பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் Valluvar Vaakku யூடியூப் சேனலை பாருங்கள். முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வருகிற தைப்பூசத்தில் பாத யாத்திரை நடந்து போகிறீங்க. போகும்போது உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும்னு நம்பிக்கையில் போகிறீங்க. போகும்போது கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக படித்து பாராயணம் பண்ணிகிட்டே போங்க. அதில் தான் உங்களுக்கு முருகரோட சக்தி அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. அந்த கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. பாத யாத்திரை போய் கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மனசார ஆறு படை வீட்டுக்கு ஆறு மண் விளக்கு தீபம் ஏற்றி ஆத்துமாத்துமா ஆறு முருகரையும் நீங்கள் அரோகரா சொல்லி சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டீங்கன்னா வருகிற வருஷத்தில் நீங்கள் நினைத்த காரியம், வீடு வாசல் சொத்து சுகம், மனைவி மக்கள் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ எல்லாம் நிவர்த்தியாகி முருகரோட ஆசீர்வாதம் உங்களோடவே இருக்கும். கிட்ட நிறைய புண்ணியத்தை வாங்க போகிறீங்க. அதுக்கு ஆதிகால பரிகாரம் என்னென்னா, கந்த சஷ்டி கவசத்தை உங்களால் எவ்வளவு படித்து முருகன்கிட்ட போய் நீங்கள் சேரணுமோ அதைய கந்த சஷ்டி கவசத்தை கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கு அந்த முருகரோட ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். இந்த தைப்பூசம் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முறை வரக்கூடியது. அதில் கந்த சஷ்டி கவச புத்தகத்தை நீங்கள் கூட வச்சிருந்தா முருகர் உங்களோட வர்றாரு. அதனால் அந்த மூல மந்திரம் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் கோயிலுக்கு போகிறக்குள்ள இருபத்தி ஒரு தடவையோ ஏழு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ கண்டிப்பாக படித்து பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் ஏழு ஏழு ஜென்ம பாவம் நீங்கி நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். நன்றி, வணக்கம். பாத யாத்திரை நடந்து போகிறீங்க, எல்லா ஆறுபடை வீடு முருகனையும் தரிசனம் பண்ணுறீங்க. அந்த ஆறு முருகனுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி நீங்கள் போய் முருகன் கோவிலில் போய் ஆறு மண் விளக்கு ஏற்றி என்ன நினச்சி மண் விளக்கு ஏற்றி மூலமந்திரம் ஜபிக்கணும் அப்படின்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என்னுடைய என்னுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகி என் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி விளக்கேற்றுங்க. நல்லதே நடக்கும். முருகர் அரோகரா.